Hi viewers, good evening. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. Exactly where we located now at Panikkampatti, Trichy to Karur ஹைவேல குளித்தலைக்கு முன்னாடி இப்படியே வந்தீங்கன்னா பெட்டவாத்தலைக்கு முன்னாடி வந்தீங்கன்னா குமாரமங்கலத்து ஹைவேல வந்து குமாரமங்கலம் வரும். குமாரமங்கலத்துலேருந்து கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் வந்து பணிக்கம்பட்டிங்கிற ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு ஏக்கர் லேண்டு பார்க்க வந்தோம். எப்படி 1 ஏக்கர் எப்படின்னா உங்களுக்கு ஸ்கொயராக இருக்குது. ரெண்டாவது ரோடு ஃபேஸில் உங்களுக்கு 1 ஏக்கரு. இதுதான் அந்த லேண்டு. இந்த வரப்பு அத்து, இந்த வரப்பு அத்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் பாருங்கள். இது வந்து இப்போ இது பாய்க்கூரை இருக்குது பார்த்தீங்களா? பாய்க்கூரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, அறுவடை பண்ணிட்டாங்க. அது பின்னாடி உள்ள ஒரு குண்டு அது அப்படியே இருக்குது. இந்த குண்டு ப்ளஸ் வந்து கோரை மண்டி இருக்குல்ல, அது பாய்க்கூரை இது பயிர் இருக்குல்ல, அந்த இது ரெண்டு குண்டும் சேர்ந்து உங்களுக்கு இது சதுரமாக இருக்குது. சதுரமாக வந்து 1 ஏக்கர் உங்களுக்கு. இது என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் நம்மளுக்கு ரோட்டு மேலே இருக்குங்க, ரோடு ஃபேஸில் இருக்குது 1 ஏக்கரு. இது பாய்க்கூரை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ இது நெருப்பு வச்சு விட்டாங்க. நெருப்பு வச்சு அடுத்த பயிருக்கு இந்த இது ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு, அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கு பின்னாடி உள்ளது இருக்குது. டோட்டலாக வந்து 1 ஏக்கரு. இது வந்து உங்களுக்கு வாய்க்காங்க பக்கத்து. இது வாய்க்கா, இது அதான் வாய்க்கா பாசனம் தான் உங்களுக்கு. இந்த கொக்கு நிற்கிது பார்த்திங்களா, இது வரப்பத்து, ஸ்ட்ரெயிட்டாக இது அத்து. இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுனால அந்த பின்னாடி உள்ள இது பாய்க்கூரை போட்டிருக்காங்களா அந்த இது அது ப்ளஸ் இது உங்களுக்கு வந்து சதுரமாக இருக்குது. 1 ஏக்கர். என்ன நம்மளுக்கு அட்வான்டேஜ்னால் ரோட்டு மேலே இருக்குது பாருங்கள். வாய்க்காலை ஒட்டி வாய்க்காக்கரை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தென்னை மரம், ஃபுல்லாக தென்னை. மெயின் ரோட்டு மேலே நம்மளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா 3 காணி 4 காணி 4 காடு 3 காடு இல்லை 4 வயல் 3 வயல் தள்ளி இல்லைங்க. மெயின் ரோட்டை விட்டு வரங்கன்னா நம்மளுக்கு வயலுங்க. ஃபுல்லாக வந்து லெஃப்ட்டு வந்து இதை வாய்க்காங்க. இது பாருங்கள், இது வடிகால் வாய்க்காது நம்மளுக்கு. இது இந்த சைடு ஃபுல்லாக வந்து பெரும்பாலும் வந்து 80% வந்து உங்களுக்கு வந்து பாய்க்கோரை ப்ளஸ்ஸு வாழை.
அதெல்லாம் வந்து பாய்க்கோரைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்தோ போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணுற பாருங்க, அது வாழை. இது ஜூம் பண்ணுற பாருங்க, அது வாழை. மெயின் வந்து மேஜர் கிராப்பு வந்து பாய்க்கோரை, வாழை ப்ளஸ் நெல் மூணுமே இங்கே வந்து சாகுபடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது பேக்ரவுண்டில் தெரிகிறது ஐயர்மலை. ஜூம் பண்ணுற பாருங்கள், பேக்ரவுண்டில் தெரிகிறது ஐயர்மலை. இங்கேருந்து ஒரு ஐயர்மலை ஒரு 7 கிலோமீட்டரில் சிட்டேட் ஆகிருக்கு ஐயர்மலை. இது நம்ம இங்கேருந்து வந்தோம்னா ஹைவேலேருந்து அதாங்க. இது டுவர்ட்ஸ் வந்து திருச்சி, இது டுவர்ட்ஸ் வந்து குளித்தலை, கரூர். பெட்டவாத்தலை தாண்டி திருச்சி, ஜீயபுரம், முக்கொம்பு, பெருகமணி, சிறுகமணி, அதுக்கு அடுத்தது வந்து பெட்டவாத்தலை. பெட்டவாத்தலேருந்து அடுத்த ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து குமாரமங்கலம்னு பஸ் ஸ்டாப்பு ஹைவேயில் இருக்குங்க. ஹைவேயில் குமாரமங்கலத்தில் ஹைவேயில் உள்ளே போனீங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் பணிக்கம்பட்டிங்கிற ஊர். வளையப்பட்டி, பணிக்கம்பட்டிம்பாங்க. இதை பணிக்கம்பட்டி இது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நடுப்பட்டி வரும், அடுத்து பணிக்கம்பட்டி, அதை தாண்டி தான் வளையப்பட்டி. வளையப்பட்டிலேருந்து இப்படியே போனீங்கன்னா, அது ஐயர்மலை ரோடுங்க. அது ஐயர்மலை ரோடு. இப்போ அந்த ஊருக்கு பக்கத்துலேயே, பணிக்கப்பட்டிங்கிற ஊருக்கு பக்கத்துலேயே வந்து ஊரை ஒட்டியே வந்து ஒரு ஏக்கர் நம்மளுக்கு லேண்டு கிடைக்குது. என்ன மெயின் அட்வான்டேஜ்னால் நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸிங்கு, ரோட்டு மேலே 1 ஏக்கர் கிடைக்கிறது அபூர்வம். இந்த தொட்டி வந்து ட்ரைனேஜுங்க. இதில் வந்து ஃபுல்லாகி இது வந்து இந்த கால்வாயில் போகும், இந்த கால்வாயில் போகும், இந்த கால்வாயில். இது ட்ரைனேஜ் வாய்க்காது, பாசன வாய்க்கா அங்கே தலப்பில் இருக்குது பாசன வாய்க்கா. ஸ்ட்ரெச்சு வந்து single stretch, 1 acre on road property. இந்த ஏரியாவில் மேஜர் கிராப்னா பாய்க்கோரை, உங்களுக்கு வாழை ப்ளஸ் நெல் 3 இது உங்களுக்கு போடுறாங்க. பாய்க்கோரை வந்து பயிர் வந்துங்க வந்து ஒரு 4 மாதம் ஏஜிடுங்க. அது 4 மாதம். வருஷத்தில் வந்து 3 அறுப்பு வரும். 3 அறுப்புன்னா முன்னாங்க 12. ஒரு கோரையோட அந்த பாய்க்கோரையோட ஏஜ் வந்து 4 மாதங்க. 4 மாதம் முடிஞ்சோடனே திருப்பி அதை வளர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து வருஷத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 ஹார்வெஸ்ட் வரும், 3 அறுவடை வருங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஆவரேஜாக, நான் சொல்கிறது எல்லாமே ஆவரேஜு, 1,40,000லேருந்து 1,40,000 to 1,50,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும் இந்த பாய்க்கோரையில். இங்கே வருஷத்துக்கு 9 மாதம் உங்களுக்கு வந்து தண்ணிங்க. பெட்டாத்தில் அந்த இது உய்யக்கொண்டான் வாழ்க்கையா, இது வந்து நேராக மாயனூர்லேருந்து வந்து கட்டளை வாய்க்கா, பெரிய கட்டளை வாய்க்கா. இது வந்து பணிக்கம்பட்டி ஊர். ஊர் பக்கத்தில் 2 வாய்க்கா ஓடுது. பணிக்கம்பட்டி ஊருக்கு பக்கத்துலேயே 2 வாய்க்கா இருக்குது. பணிக்கம்பட்டி வந்து பெரிய ஊர்.
பெட்ரோல் பங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது, பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது, பஸ் ஸ்டாப்பு, பெரிய பஸ் ஸ்டாப்பு. இது பெரிய ஊர், பணிக்கம்பட்டி ஊர் வந்து பெரிய ஊர். ஊரை ஒட்டியே ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஏரியாவில் நம்ம 1 ஏக்கர் கிடைக்கிறது அபூர்வம். ரெண்டாவது என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி on road property இந்த 1 ஏக்கர் டுவர்ட்ஸ் வந்து சவுத் ஃபேஸிங்க லேண்டு. நம்ம மேலே லைன்லாம் இருக்குது. பட் வந்து போர் இரு எதுவுமே நெசசரி கிடையாது. ஏன் கிடையாதுன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போயே வந்து இன்றைக்கி தேதி வந்து 15 ஏப்ரல் 15, நம்ம 3:10க்கு நிற்கிறோம். இங்கே பாருங்கள் தண்ணி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் தண்ணி. ஏன்னா வருஷத்துக்கு 9 மாதம் மாயனூர்லேருந்து இது பெரிய கட்டளை வாய்க்கா. இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த பாசனம் வந்து பெரிய கட்டளை வாய்க்கா மாயனூர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வருது, மாயனூர் டேம்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வர்றது. முக்கொம்பில் கூட உங்களுக்கு தண்ணி இருக்காது, முக்கொம்பு அடுத்து கல்லணையிலையும் தண்ணி இருக்காது. ஆனால் வந்து மாயனூர் டேமில் வந்து வருஷத்துக்கு 9 மாதம் தண்ணி ஸ்டோரேஜுங்க. இதுதான் நான் சொன்ன மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் வாய்க்காங்க. அது இந்த போகிறது ட்ரைனேஜ் வாய்க்கா. இது ட்ரைனேஜ், இது பாசனம் இல்லை, இது ட்ரைனேஜ். ட்ரைனேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இது ட்ரைனேஜ் வாய்க்கா தான் அது. ஓகே வியூவர்ஸ், ஏக்கர் வந்து அவங்களுக்கு வந்து 20 லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து டூரிங் டிஸ்கஷனில் வந்து நம்ம depends on payment terms time வந்து பேசிக்கலாம். ஓனர்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிக்கலாம். Sitting can be arranged with direct owner. If you are willing, please get in touch with me. See all of you again in another video and then goodbye. Thanks viewers. Thank you.